Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் இறால் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். சிக்கன், மட்டன் போல கடல் உணவுகளையும் விரும்பி உண்ணுபவர்கள் பலர் உள்ளனர். சொல்லப்போனால் மற்ற அசைவ உணவுகளை விட கடல் உணவான மீனில்தான் பல உடல்நல ஆரோக்கியங்கள் அடங்கியுள்ளன. முக்கியமாக அவை இதயத்திற்கு மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. ஆனால் அது மீனோடு மட்டும் நின்று விடுவதில்லை. மீனை போல் இன்னும் பல கடல் உணவுகளினாலும் நமக்கு பல உடல்நல நன்மைகள் அடங்கியுள்ளது. அப்படி ஒரு வகை உணவுதான் இறால். இந்த காலத்தில் இறாலை மக்கள் அதிகம் விரும்பாவிட்டாலும் இப்போது அதற்கான மவுசே தனிதான். ஒருமுறை இறாலை ருசி பார்த்தவர்கள் அதனை கண்டிப்பாக அடிக்கடி உண்ண விரும்புவார்கள். வெறும் ருசி மட்டும்தானா என்றால் அதுதான் இல்லை. உங்களுக்கு தெரியாத பல உடல்நல நன்மைகள் அதிலும் தான் அடங்கியுள்ளது. நம் விரலளவுக்கு கூட இல்லாத அந்த சிறிய உயிரினத்தில் அப்படி என்ன பயன்கள் உள்ளது என்று தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளதா? இதை தொடர்ந்தும் கேளுங்கள்.
Tamil voice dot com.
எடை குறைப்பு. இறாலில் அதிக அளவு புரதமும் விட்டமின் டியும் அடங்கியுள்ளது. ஆனால் அவற்றில் கார்போஹைட்ரேட் கிடையாது. அதனால் உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் இந்த கடல் உணவை விரும்பி உண்ணலாம்.
Tamil voice dot com.
வயதான தோற்றத்தை நீக்கும் குணங்கள். சருமம் வயதான தோற்றத்தை பெறுவதற்கு சூரிய ஒளி ஒரு முக்கிய காரணமாக விளங்குகிறது. எவ்வித பாதுகாப்பும் இன்றி சூரிய ஒளியில் சிறிது நேரம் சருமத்தை வெளிப்படுத்தினால் போதும், அதன் புற ஊதா கதிர்வீச்சுக்கள் சருமத்தின் சுருக்கங்களை ஏற்படுத்தும். அதனால் இறால்களை தினமும் அல்லது வாரம் ஒரு முறை எடுத்துக்கொண்டால் அவை சருமத்தை அழகாக்க பெரிதும் உதவும். இறாலில் அஸ்டக்சாந்தின் என்ற கரோட்டினாய்ட் அதிக அளவில் அடங்கியுள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக விளங்குகிறது. அதனால் சூரிய ஒளி மற்றும் புற ஊதா கதிர்வீச்சுகளினால் ஏற்படும் சரும சுருக்கங்கள் மற்றும் வயதான தோற்றத்திற்கு எதிராக செயற்படும். அதனால் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு வாரமும் இறாலை உட்கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போது இந்த பிரச்சனை மெதுவாக நீங்கும்.
Tamil voice dot com.
கண் பார்வை சிதைவு. இறால்களில் ஹெபாரின் என்ற பொருள் அடங்கியுள்ளதால் அவை மாஸ்குலர் டீஜெனரேஷன் எனப்படும் கண் பார்வை சிதைவுகளில் இருந்து காக்கும். மேலும் அதிலுள்ள அஸ்டக்சாந்தின் கண்வலிக்கு பெரிய நிவாரணியாக விளங்கும். முக்கியமாக கணனி திரைமுன் நீண்ட நேரம் வேலை செய்பவர்களுக்கு நல்ல நிவாரணியாக விளங்கும். தலைமுடி உதிர்தல். இறாலில் உள்ள கனிமங்கள் தலைமுடியின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் துணை நிற்கும். ஜிங்க்ஸ் குறைபாடு இருந்தால் முடி உதிர்தல் ஏற்படும். தலைமுடி மற்றும் சரும அணுக்களில் உருவாகும் புதிய அணுக்களை பாதுகாப்பதில் ஜிங்க் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அதனால் முடிகொட்டுதல் ஏற்பட்டாலோ அல்லது முடி வளர்ச்சி நின்று போனாலோ இறால்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். இதய குழலிய நோய்கள். பல உணவுகள் தயாரிக்க உபயோகிக்கப்படும் புளித்து போன இறால் ஃபேஸ்டிக் பைப்ரோனாலிட்டிக் என்சைம் உள்ளது. அதனால் அதை இரத்த உறைவு முறைப்பான் தெரப்பிக்கு பயன்படுத்தலாம். இரத்த உறை முறிப்பான் தெரப்பி என்பது இரத்த குழாய்களில் ஏற்பட்டுள்ள ஆபத்தான இரத்த உறைகளை உடைப்பதாகும். இறால் பேஸ்டில் உள்ள இந்த என்சைமன் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் தாக்கக்கூடிய இதய குழலி நோய்களால் ஏற்படும் ஆபத்தை எதிர்த்து போராடும். மேலும் இதில் அதிகளவில் ஒமேகா த்ரீ கொழுப்பமிலம் உள்ளதால் கொலஸ்ட்ராலினால் இரத்த ஓட்டத்திற்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் தடுக்கும். இதனால் நெஞ்சுவலி மற்றும் வாத நோய் ஏற்படுவது குறையும்.
Tamil voice dot com.
எலும்பு ஆரோக்கியம். இறாலில் புரதம், கல்சியம், பொட்டாசியம் மற்றும் பல விட்டமின்கள் உள்ளதால் எலும்புகள் சிதைவு ஏற்படாமல் அது பாதுகாக்கும். உணவில் போதிய விட்டமின் மற்றும் புரதம் இல்லையென்றால் எலும்பின் தரம், திணிவு, திடம் மற்றும் ஒட்டுமொத்த திணிவின் சிதைவு ஏற்படும். இது ஆஸ்டியோபொரோசிஸ் என்ற நோய்க்கான அறிகுறியாகும். எனவே உணவில் தினமும் அல்லது வாரம் ஒரு முறை இறாலை சேர்த்து கொண்டால் எலும்பில் ஏற்பட்டுள்ள இந்த பிரச்சனை நீங்கும். அதற்கு மீண்டும் வலு சேர்க்கும்.
Tamil voice dot com.
மூளையின் ஆரோக்கியம். இறாலில் கனிமசத்தின் அளவு அதிகமாக உள்ளது. ஹீமோகுளோபினின் ஆக்சிஜன் கலக்கும் செயலில் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த கனிமம்.
கூடுதல் இரும்புச்சத்து உடம்பில் ஏறும் போது தசைகளுக்கு கூடுதல் அளவிலான ஆக்சிஜன் செல்லக்கூடும்.
போது தசைகளுக்கு கூடுதல் அளவிலான ஆக்சிஜன் செல்லக்கூடும்.
இது தசைகளுக்கு ஆரோக்கியத்தையும் திடத்தையும் அளிக்கும்.
இது தசைகளுக்கு ஆரோக்கியத்தையும் திடத்தையும் அளிக்கும்.
மேலும் மூளைக்கு செல்லும் ஆக்சிஜனின் அளவும் அதிகரிக்கும்.
மேலும் மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவும் அதிகரிக்கும்.
இதனால் ஞாபக சக்தி, புரிதல் மற்றும் கவனம் போன்றவற்றில் முன்னேற்றம் தென்படும்.
இதனால் ஞாபக சக்தி, புரிதல் கவனம் போன்றவற்றில் முன்னேற்றம் தென்படும்.
இறாலில் உள்ள அஸ்டக்சாந்தின் ஞாபக சக்தியை அதிகரிக்கவும், மூளை அணுக்கள் உயிருடன் இருக்கவும், மூளை அழற்சி நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கவும் உதவுகிறது என்று ஆய்வுகள் கூறுகின்றன.
இறாலில் உள்ள அஸ்டாக்சாந்தின் ஞாபக சக்தியை அதிகரிக்கவும், மூளை அணுக்கள் இருக்கவும், நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கவும் உதவுகிறது என்று ஆய்வுகள் கூறுகின்றன.
தைராய்டு ஹார்மோன்கள் சுரத்தல்.
தைராய்டு ஹார்மோன்கள் சுரத்தல்.
இறாலில் அயோடின் வளமையாக இருப்பதால் உடலில் தைராய்டு ஹார்மோன்கள் சுரக்க அது உதவும்.
வளமையாக இருப்பதால் உடலில் தைராய்டு ஹார்மோன்கள் சுரக்க அது உதவும்.
இந்த ஹார்மோன்கள் குழந்தை பருவத்திலும் கர்ப்பமாக இருக்கும் நேரத்திலும் மூளையின் வளர்ச்சியாக தேவைப்படுகிறது.
இந்த ஹார்மோன்கள் குழந்தை பருவத்திலும் கர்ப்பமாக இருக்கும் நேரத்திலும் மூளையின் வளர்ச்சியாக தேவைப்படுகிறது.
புற்றுநோயை எதிர்த்து போராடும்.
புற்றுநோயை எதிர்த்து போராடும்.
இறாலில் அஸ்டக்சாந்தின் போன்ற கரோடினாய்டு உள்ளதால் அவை பல வகை புற்றுநோய்களில் இருந்து காக்கும்.
இறாலில் அஸ்டக்சாந்தின் போன்ற கரோட்டினாய்டு உள்ளதால் அவை பல வகை புற்றுநோய்களில் இருந்து காக்கும்.
மேலும் அதில் செலினியம் என்ற அரிய கனிமம் உள்ளது.
மேலும் அதில் செலினியம் என்ற அரிய கனிமம் உள்ளது.
இது முன்னிற்சுரப்பி மற்றும் நுரையீரல் புற்றுநோய்க்கு எதிராக போராடும்.
இது முன்னிற்சுரப்பி மற்றும் நுரையீரல் புற்றுநோய்க்கு எதிராக போராடும்.
Tamil voice dot com.
குறைவான மாதவிடாய் வலி.
குறைவான மாதவிடாய் வலி.
அனைத்து கொலஸ்ட்ரால்களும் சரிசமமாக உருவாவதில்லை.
கொலஸ்ட்ரால்களும் சரிசமமாக உருவாவதில்லை.
இறாலில் உபயோகமுள்ள கொழுப்பானது ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் உள்ளது.
இறாலில் உபயோகமுள்ள கொழுப்பானது ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் உள்ளது.
இது ஒமேகா சிக்ஸ் கொழுப்பமிலங்களால் ஏற்படும் எதிர்மறையான விளைவுகளை சமநிலைக்கு திரும்பச் செய்யும்.
இது ஒமேகா சிக்ஸ் கொழுப்பமிலங்களால் ஏற்படும் எதிர்மறையான விளைவுகளை சமநிலைக்கு திரும்பச் செய்யும்.
மேலும் பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் ஏற்படும் வலியையும் குறைக்க உதவும்.
மேலும் பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் ஏற்படும் வலியையும் குறைக்க உதவும்.
ஆகவே இதனை சாப்பிட்டால் இந்நேரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் இதர கொலஸ்ட்ராலால் எதுவும் இல்லாமல் அவர்களின் பிறப்புறுப்புகளுக்கு சீரான முறையில் இரத்த ஓட்டம் இருக்கும்.
ஆகவே இதனை சாப்பிட்டால் இந்நேரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் இதர கொலஸ்ட்ரால் இல்லாமல் அவர்களின் பிறப்புறுப்புகளுக்கு சீரான முறையில் இரத்த ஓட்டம் இருக்கும்.
உணவு அலர்ஜி.
அலர்ஜி.
கடல் உணவுகளினால் இறால் உட்பட அலர்ஜி ஏற்படுவது வழக்கமான ஒன்றுதான்.
உட்பட அலர்ஜி ஏற்படுவது வழக்கமான ஒன்றுதான்.
புதுவகை மீன் அல்லது இறாலை உண்ணும் போது கவனமாக இருங்கள்.
புதுவகை மீன் அல்லது இறாலை உண்ணும் போது கவனமாக இருங்கள்.
அதேபோல் அதிக அளவில் உட்கொள்ளும் போதும் கவனமாக இருக்க வேண்டும்.
அதேபோல் அதிக அளவில் உட்கொள்ளும் போதும் கவனமாக இருக்க வேண்டும்.
இல்லையென்றால் பலவிதமான அலர்ஜிக்கு உள்ளாக நேரிடும்.
இல்லை என்றால் பலவிதமான அலர்ஜிக்கு உள்ளாக நேரிடும்.
இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் இறால் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள்.
இன்றைய tamil வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள்.
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம்.
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம்.
அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice என்ற தளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.